ஹாய் மக்களே, இன்றைக்கி ரெண்டு சந்தோஷமான விஷயம் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா, நான் ஒன்று நம்ம இலந்த மரம் பார்த்திங்கன்னா பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டு, இன்னொன்று நம்ம வாட்டர் ஆப்பிள் முத முறையாக காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. போன வருஷம் நம்ம இலந்த மரம் இந்த ஒரு கொப்பில் தான் நின்றுச்சு. ஆனால் அதுலேயே பயங்கரமான காய்ப்பில் கொடுத்துச்சு. இந்த முறை அது பத்தாதுன்னு அது போக இன்னொரு கொப்புக்கு அதே மாதிரி வளர்ந்துட்டு, ஸோ அதுலேயுமே அதிகப்படியான பூக்கள்லாம் பூத்துருக்கு. ஆனால் இது எல்லாமே காயாக மாறுமா அப்படின்னா எனக்கு தெரில. எப்படியும் அதுலேருந்து காவாசியாவது கண்டிப்பாக காயாக மாறும். தளர் ஃபுல்லாமே பூவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ போன வாட்டி நம்ம வீடியோ பார்த்துருந்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோக்குள்ள காய்ப்பு இருந்தது அப்படின்னு. இந்த வாட்டியும் அதே மாதிரி பூக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நானும் இருக்கேன். எப்படி பூக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு, போக போக தான் தெரியும் அது எப்போ பூக்குதா அப்படின்னு. இப்போ வெயில் காலம், பயங்கரமாக வெயில் வேறு அடிக்கி. அதனால் நான் மூட்டுக்குள்ளே காஞ்ச இலைகள்லாம் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ அதனால் நம்ம ஈரம் வந்து கூட ஒரு ரெண்டு நாள் இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து வாங்க நம்ம வாட்டர் ஆப்பிளுக்கு போவோம். நம்ம வாட்டர் ஆப்பிள் மரம் வந்து ரொம்பவே சின்னது தான். ஆனால் அதுலேயும் இப்போ தான் மொதல் முறையாக இந்த வருஷம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ரெண்டு கொத்து பார்த்திங்கன்னா கிடக்கு. ஸோ இதில் நான் கீழே தள்ளி ஒன்று கிடக்கு பார்த்திங்களா, மொத்தமே ரெண்டு கொத்து தான் இருக்குது. ஸோ இதே போதும் நம்மளுக்கு, இதுவே சந்தோஷம் தான். இதில் ஒரு அஞ்சு காய் கிட்டே இருக்குது, அதில் ஒரு ஆறோ ஏழோ காய் இருக்குது. ஸோ இதுவே எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.